அத்தியாயம் ஆறு அக்வா கிறிஸ்டல். வெப்நாவலால் வெளியிடப்பட்டது. அவரது முதல் பத்து இழுப்புகளுக்கு அட்லஸ் நம்பமுடியாத அதிர்ஷ்டசாலி. இரண்டு ரேங்க் ஏ சம்மன்கள் மற்றும் ஒரு ரேங்க் எஸ் கடைசியாக வந்தது. சிக்கல்கள். இப்போது மோர்கனா அதிகாரப்பூர்வமாக அவரது குழுவில் அங்கம் வகித்ததால் அவரது கவனம் இரண்டாவது பிரத்யேக பேனருக்கு மாறியது. அது அவருக்காக தெளிவாக வடிவமைக்கப்பட்ட ஒரு ஆயுதமான இரத்த முத்தமிட்ட அரிவாளை கொண்டுள்ளது. அவன் கையில் கிடைத்தால் அது அவளை கச்சிதமாக கட்டி முடிக்கும். அரிவாள் வீழ்ந்தாலும் எந்த ரேங்க் ஏ இழுத்தாலும் பயனுள்ள ஆயுதங்களை வழங்க முடியும். வெறுங்கையுடன் சண்டையிட்டுக் கொண்டிருந்த கரியனுக்கு ஏதாவது பொருத்தமாக இருக்கலாம். அந்த நேரத்தில் எட்ரிக் மற்றும் கரியன் இருவரும் அவருடன் மீண்டும் இணைந்தனர். அவர் அடுத்த டிராவுக்கு தயாராகும் போது அருகில் மீண்டும் ஒருமுறை நின்றார். இன்னும் ஒரு நொடியை வீணாக்காமல் அட்லஸ் மேலும் பத்து எக்ஸ்க்ளூசிவ் டிக்கெட்டுகளை கைப்பற்றியது. ஒரு நம்பிக்கையான சிரிப்புடன் அவர் அவற்றை காற்றில் வீசினார். என் அதிர்ஷ்டம் உண்மையில் உண்மையான ஒப்பந்தமா என்று பார்ப்போம். உங்கள் எதிர்பார்ப்புகளை குறைவாக வைத்திருங்கள், ஹோஸ்ட். டிக்கெட்டுகள் மேல்நோக்கிச் சுட்டன, ரவுலட் சக்கரம் போல வேகமாகச் சுழன்று, பின்னர் மெதுவாக நிலைபெறத் தொடங்கியது. முதல் அட்டை பழுப்பு, இரண்டாவது பழுப்பு, மற்றொரு பிரவுன் பழுப்பு. சரி, எதிர்பார்த்தபடி. பின்னர் ஊதா, இறுதியாக ஒரு வெற்றி. பழுப்பு, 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 ஊதா, பழுப்பு. நைஸ். நீங்கள் எட்டு ரேங்க் பி பொருட்களையும் இரண்டு ரேங்க் ஏ பொருட்களையும் பெற்றுள்ளீர்கள். அது ஒரு நிலையான முடிவை விட சிறப்பாக இருக்க வேண்டும், இல்லையா, my Lord? எட்ரிக் கேட்டார். ஆம், அட்லஸ் புன்னகையுடன் பதிலளித்தார். அவர் நேரத்தை வீணடிக்காமல் முதல் ஸ்டாண்டர்ட் புல்லை விரைவாக திறந்தார். உருப்படியான போது அவரது வெளிப்பாடு சிறிது மாறியது. ஒரு எளிய பை. நீங்கள் ஒன்று பசுமையான மண் பையை பெற்றுள்ளீர்கள். மண் பை, அவன் முணுமுணுத்தான். எவர்கிரீன் மண் பை, வளமான, மந்திரித்த மண்ணின் ஒரு மூட்டை, அது தரிசு நிலத்தில் பரவி, புத்துயிர் அளித்து, விரைவான தாவர வளர்ச்சியை ஊக்குவிக்கிறது. அட்லஸ் ஒருமுறை கண் சிமிட்டினார், பிறகு சிரித்தார். இதுதான் இப்போது நமக்கு தேவையானது. அவர் பையை கையில் எடுத்து எட்ரிக் பக்கம் திரும்பினார். அவர் உடனடியாக ஒரு வில்லுடன் முன்னேறினார், தெளிவாக பிடித்தார்.
என் ஆண்டவரே, இந்த பணியைச் செய்ய என்னை அனுமதிக்கவும். அட்லஸ் சிரித்தார். எட்ரிக் வார்த்தைகளுக்கு ஒரு வழி இருந்தது. எப்பொழுதும் யாரோ ஒருவர் கேட்க விரும்புவதையே அவர் சொல்வதாகத் தோன்றியது. இதை பயன்படுத்துவதற்கு சிறந்த இடத்தை தேர்வு செய்க. தீவின் மையமாக இருக்கலாம் அல்லது அது மிகவும் நல்லது செய்யும் என்று நீங்கள் நினைக்கும் இடமாக இருக்கலாம். நாங்கள் இந்த இடத்தை மேம்படுத்தத் தொடங்க வேண்டும். புரிகிறது, my Lord. எட்ரிக் சுமூகமாக பையை எடுத்துக்கொண்டு வேறு வார்த்தை இல்லாமல் கிளம்பினான். நீங்கள் நூறு யூனிட் மரத்தை பெற்றுள்ளீர்கள். நீங்கள் நூறு யூனிட் கல் பெற்றுள்ளீர்கள். நீங்கள் நூறு யூனிட் கல் பெற்றுள்ளீர்கள். நீங்கள் ஐம்பது யூனிட் இரும்பு பெற்றுள்ளீர்கள். நீங்கள் ஐம்பது யூனிட் இரும்பு பெற்றுள்ளீர்கள். அடுத்த ஐந்து உருப்படிகள் சரியானவை, அவருக்கு தேவையானவை. அட்லஸ் விரைவாக தனது சரக்குகளை திறந்து மொத்தத்தை சரிபார்த்தார். பரந்த சிரிப்பு முகத்தில் பரவியது. கடைசியில் அவருக்கு போதுமானதாக இருந்தது. ஜாக்பாட். அதனால் நான் இப்போது கோட்டையை கட்ட முடியும், இல்லையா? ஆம், புரவலன். நீங்கள் இடத்தை தேர்ந்தெடுக்க வேண்டும். கட்டுமான பணிகள் உடனடியாக தொடங்கப்படும். கூல் என்று தனக்குள் கிசுகிசுத்துக் கொண்டான். அவன் கண்கள் மோர்கனாவை நோக்கி நகர்ந்தன. அவள் இன்னும் அந்த இடத்தில் வேரூன்றி இருந்தாள். அவளுடைய உடல் பதற்றத்தால் விறைத்தது. அவள் ஒரு அங்குலம் கூட நகரவில்லை. ஆத்திரத்தை கட்டுப்படுத்துவது ஓ சொல்வது போல் எளிதானது அல்ல. அட்லஸ் தீவின் மையத்தை நோக்கிச் சென்றார். கரியன் அமைதியாக பின்தொடர்ந்தார். அருகில் வேலை பார்த்து கொண்டிருந்த எட்ரிக் அவர்கள் வருவதை கவனித்து உடனே நிமிர்ந்தார். என் ஆண்டவரே, நான் இந்த இடத்தை தேர்ந்தெடுத்துள்ளேன் என்று அவர் திறந்த பகுதியை சைகை செய்தார். இது தீவின் மையத்தில் உள்ளது. எங்கள் முதல் கட்டமைப்பை நிறுவுவதற்கு இது சரியானது. இது எதிர்கால விரிவாக்கத்திற்கு முன்னுரிமை அளிக்க எங்களுக்கு பிரதான நிலத்தை வழங்கும். நல்ல வேலை, எட்ரிக், அட்லஸ் தலையசைத்து பதிலளித்தார். அப்போதுதான் அவன் மனதில் ஒரு கேள்வி உருவானது. அதுபோல் அமைப்பு பதிலளித்தது. ஒரு மூன்று டி ஹாலோகிராஃபிக் இடைமுகம் அவருக்கு முன்னால் மின்னியது. அவரது மிதக்கும் தீவின் முழு மாதிரியை காட்டுகிறது. ஆஹா, இப்படித்தான் வேலை செய்கிறது என்று முணுமுணுத்தான். அவர் இடைமுகத்தை வழிநடத்தினார். கிடைக்கக்கூடிய கட்டமைப்புகளின் பட்டியலிலிருந்து கோட்டையின் வரைபடத்தை தேர்ந்தெடுத்தார். மெய்நிகர் வரைபடத்தின் குறுக்கே அதை இழுத்து தீவின் சரியான மையத்தில் அதை கவனமாக நிலைநிறுத்தினார். திருப்தி அடைந்தவுடன் அவர் உறுதி பொத்தானை தட்டினார். நீங்கள் முன்னூறு யூனிட் மரம், இருநூற்று ஐம்பது யூனிட் கல், நூற்று ஐம்பது யூனிட் இரும்பு மற்றும் இருபது யூனிட் மானா படிகங்களை கோட்டையின் நிலை ஒன்று அவுட்போஸ்ட் கோட்டையை உருவாக்க செலவிட்டுள்ளீர்கள்.
கட்டிட செயல்முறை பன்னிரண்டு மணி நேரம் எடுக்கும். அறிவிப்பு தோன்றிய தருணத்தில் மந்திரம் தொடங்கியது. ஒவ்வொரு திசையிலிருந்தும் பொருட்கள் சேகரிக்கப்பட்டன. நிலப்பரப்பு மற்றும் அட்லஸின் சரக்குகள் இரண்டிலிருந்தும் உயரும். மரம், கல், இரும்பு மற்றும் மின்னும் மானா படிகங்கள் ஒரு கண்ணுக்கு தெரியாத சக்தியால் வரையப்பட்ட காற்றில் சுழன்றன. அவர்கள் ஒன்றாக மிதந்து கட்டுமான தளத்தை நோக்கி ஒழுங்கமைக்கப்பட்ட சூழலில் நடனமாடினார்கள். பின்னர் கண்ணுக்கு தெரியாத கைகளால் வழிநடத்தப்பட்டதைப் போல பொருட்கள் இடத்தில் விழத் தொடங்கின. உலகம் தன்னை உருவாக்குவதை பார்ப்பது போல் இருந்தது. ஒவ்வொரு பகுதியும் எதிர்ப்பு இல்லாமல் அதன் இடத்தை கண்டறிந்தது. சரியான சீரமைப்புடன் நிலைக்கு பூட்டப்பட்டது. மானா படிகங்கள் அடிவாரத்திற்கு அருகில் பதிக்கப்பட்டன. அட்லஸ் மயங்கி நின்றான். இது நேர்மையாக மயக்குகிறது என்று அவர் கிசுகிசுத்தார். கட்டுமானம் நடந்து கொண்டிருக்கும் போது மற்ற பொருட்களை தயார் செய்ய எங்களுக்கு போதுமான நேரம் உள்ளது. மைலார்ட் எட்ரிக் ஒரு குறுகிய வில்லை வழங்கினார். ஆமாம், பரவாயில்லை, அதை பயன்படுத்திக் கொள்வோம். இன்று திறக்க இன்னும் சில டிக்கெட்டுகள் உள்ளன என்று அட்லஸ் புன்னகையுடன் பதிலளித்தார். மீதமுள்ள மிதக்கும் அட்டைகள் காற்றில் மிதந்த இடத்திற்கு அவர் திரும்பினார். நான்கு விட்டு இன்னும் தீண்டப்படவில்லை. ஒரு நொடி கூட வீணாக்காமல் அடுத்ததை எட்டினான். நீங்கள் இருபது யூனிட் மனா படிகங்களை பெற்றுள்ளீர்கள். நீங்கள் ஒன்று பசுமையான மண் பையை பெற்றுள்ளீர்கள். ஆ, நல்லது, அவர் முணுமுணுத்தார். மற்றொரு மண் பை. சிஸ்டம் உண்மையில் எனக்கு தேவையானதை தருகிறதா? அவர் பையை எட்ரிக்கிடம் கொடுத்தார். அவர் தாமதமின்றி தனது பணிக்கு திரும்புவதற்கு முன்பு அதை அமைதியாக வில்லுடன் ஏற்றுக்கொண்டார். அதில் இரண்டு ரேங்க் ஏ டிக்கெட்டுகள் மட்டுமே மிச்சம். அட்லஸ் அடுத்ததை அடைந்தது. ஒளி மங்கியதும் அறிவிப்பு தோன்றியது. நீங்கள் ரேங்க் ஏ உருப்படியை பெற்றுள்ளீர்கள். Aqua crystal. Aqua crystal, இது என்ன? அக்வா கிறிஸ்டல் நிலத்தில் நடும்போது தண்ணீரை வெளியிடுகிறது. ஓ, சீரியஸா? அட்லஸ் சத்தமாக கூறினார். இதுதான் நமக்கு தேவை. ரத்தினம் ஒரு மென்மையான நீல நிற ஒளியுடன் துடித்தது. மேலும் அவர் அதை விழுங்க விரும்பினார். அவரது தொண்டை வறண்டு, வலியுடன் வறண்டு இருந்தது. இப்போதுதான் அவர் எவ்வளவு தாகமாகவும் பசியாகவும் இருப்பார் என்பதை உணர்ந்தார். யாராவது என்னை தாக்கும் முன் நான் பட்டினியால் இறந்துவிட்டால் என்ன செய்வது? அட்லஸ் எட்ரிக் மற்றும் கரியனிடம் சென்று அக்வா கிறிஸ்டலை போர்வீரரிடம் ஒப்படைத்தார். அவர் அதை மரியாதையுடன் ஏற்றுக்கொண்டார்.
இது ஒரு தீவிர அதிர்ஷ்டம், my Lord, எட்ரிக் கருத்து தெரிவித்தார். எங்களுக்கு தண்ணீர் தேவை, உங்கள் சிஸ்டம் டெலிவரி செய்யப்பட்டது. ஆமாம், அட்லஸ் வயிற்றை தடவினார். இப்போது சிஸ்டம் நமக்கு அடுத்ததாக உணவு கொடுக்க திட்டமிட்டிருக்கிறதா என்று எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. உண்மையில் எனக்கு மிகவும் பசியாக இருக்கிறது. கவலைப்பட தேவையில்லை, my Lord, எட்ரிக் மென்மையாக கூறினார். அது வந்தால் எப்பொழுதும் கரியனிடம் இரவு உணவிற்கு ஒரு மூட்டை கடனாக கேட்கலாம். அவன் சொல்லி முடித்தவுடன் எல்லா தலைகளும் அவன் பக்கம் திரும்பியது. அட்லஸ், கரியன் மற்றும் மோர்கன்னா கூட. அட்லஸ் ஒரு கணம் எட்ரிக்கை பார்த்து புருவத்தை உயர்த்தினார். நீங்கள் சீரியஸாக இல்லை, இல்லையா? எட்ரிக் தாழாமல் சிரித்தான். இல்லை, my Lord. ஒரு ஜோக். கரியன் பெருமூச்சு விட்டான். தெளிவுபடுத்தியதால் தெளிவாக நிம்மதி அடைந்தான். இன்னும் அட்லஸ் முழுமையாக நம்பவில்லை. காத்திருங்கள். உங்கள் முந்தைய உலகில் நீங்கள் உண்மையில் அதைச் செய்தீர்களா? ஆம், எட்ரிக் பதிலளித்தார். இல்லை என்றான் கரியன். இருவரும் கிட்டத்தட்ட ஒரே நேரத்தில் பதிலளித்தனர். அட்லஸ் தன் கண்களை சுருக்கி ஒரு மோசமான புன்னகையை கொடுத்தார். கடினமாக விழுங்கினார். ஆ, உயிர் பிழைப்பது மிகவும் கொடூரமாக இருந்திருக்க வேண்டும், இல்லையா? அவரது தொண்டை வறட்சியால் எரிந்தது. தாகம் அவருக்கு நன்றாகத் தொடங்கியது. மற்றொரு கணத்தை வீணாக்காமல் அக்வா கிறிஸ்டல் ஏற்கனவே மண்ணுக்கு அடியில் அதன் மந்திரத்தை வேலை செய்ய தொடங்கியிருக்கும் என்ற நம்பிக்கையில் கரியனை நோக்கிச் சென்றார். அவருக்கு உண்மையிலேயே தாகமாக இருந்தது.